வணக்கம் மக்களே. உலக மக்கள் அர்ச்சனா அவர்களை அழைப்பது பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்னு அதை அர்ச்சனா அவர்கள் இன்று லைவ்ல நிரூபித்திருக்காங்க. ஸோ இன்று ப்ரொமோல போடப்பட்ட டாஸ்கோட நிகழ்வு இன்று லைவ்ல நடத்தப்பட்டது. அதுல தலைவி அர்ச்சனா அவர்களுடைய தரமான சிறப்பான சம்பவம் அது என்ன அப்படி என்பதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஒன்னே ஒன்று, பிக் பாஸ் லைவ் பார்க்கும் நபர்களுக்கு அர்ச்சனா யாரு, அர்ச்சனா மட்டும்தான் இந்த டைட்டிலை டிசர்வ் பண்ண தகுதியான நபர்கள். பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் அர்ச்சனாக்கு மட்டும்தான் அந்த டைட்டிலை கையில ஏந்துற அளவுக்கு தகுதி இருக்கு அப்படி என்பது தெரியும். அதனால இங்க வந்து அர்ச்சனா பற்றி தப்பான கமெண்ட் போடுகிறவர்கள் உங்களோட டைமை வீணாக்காதீங்க. நான் விட்டே வைக்க மாட்டேன், பிளாக் பண்ணிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன், சரிங்களா? ஸோ அர்ச்சனா வின்னர் அப்படி என்பதை உலக மக்கள் நவம்பர் 12ஆம் தேதியே முடிவு பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ நாங்கள் லைவ் பார்க்காட்டியும் எபிசோட் பார்க்காட்டியும் அர்ச்சனாவுக்கு தான் ஓட்டை போடுவோம். எங்க மனதில் தலைவி அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர். ஸோ அதனால இந்த காசு வாங்கி போட்டு கமெண்ட் பண்ற சில கூட்டம் இங்க வந்து கமெண்ட் பண்ணி உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, இன்று வந்து அந்த வன்மத்தின் உச்சத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதாவது பிக் பாஸ், கமல்ஹாசன், அப்புறம் உள்ளுக்கு அண்ட் டெக்னீஷியன், எடிட்டர்ஸ் அண்ட் உள்ளுக்குள்ள இருந்த இந்த புள்ளி கேங் ஒரு 11 இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒன்றுனா குறைஞ்சுது. ஸோ இப்போ இருக்கிறதுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வீக் அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்ணிச்சு, மென்டலி அட்டாக் பண்ணிச்சு. கோஸ்ட் வீக்கெண்ட் வந்து மாயாஹாசன் வீக்கெண்ட் வந்து அந்த பொண்ணை நோவடிக்கிறதுக்கு எவ்வளோ எல்லாம் பண்ணாரு. அந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிடும், மென்டலி அப்செட் ஆயிரும், ஏதாவது தப்பு பண்ணும், ஏதாவது வார்த்தையை விடும் அப்படின்னு பார்த்தாங்க. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் குறையும் அப்படின்னு பார்த்தாங்க. இல்ல, சப்போர்ட் ஏறுது. அந்த பொண்ணு வந்து சும்மா இரும்பு பெண்மணி மாதிரி இருக்காங்க, அசைக்க முடியல. அப்ப என்னடா இது அப்படின்னு போட்டு பிக் பாஸ் வரலாற்றுல எந்த லாங்குவேஜ்லயுமே கடைசி வீக்ல இப்படி ஒரு டாஸ்க் கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஒருத்தரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு இந்த வீக் வந்து கொடுக்குறாங்க. பிக் பாஸ் வந்து அப்பா முடியலாப்பா அப்படின்னு போட்டு இந்த வீக் என்னத்தை பிளான் பண்றாருன்னா இன்னொரு கூட்டம் வர இருக்கு, அது நாளைக்கு காமிப்பாங்க, சரிங்களா? யோவிகாட அம்மாலாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறாங்க. புள்ளி கேங்ல டிக்சன், பூர்ணிமா, அந்த கூட்டம் எல்லாம் திரும்ப வரப்போகுது, வந்து அர்ச்சனாவை அட்டாக் பண்ணும். அதுக்கு முதல் இன்னைக்கு வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்ததான் அர்ச்சனாவை உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களை வச்சு சரி இதையாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன போட்டு இந்த தினேஷ், விஜய் வர்மா, மாயா, விஷ்ணு, மணியே ஒட்டுமொத்த பயப்பிள்ளைகளும் வந்து அட்டாக் பண்றானுங்க. அர்ச்சனா நடிக்கிறா, அர்ச்சனா அழுதா, அர்ச்சனா சரியில்லை, அர்ச்சனா இதை பண்ணல, அர்ச்சனா அதை பண்ணல அப்படின்னு. ஆனா அதுக்கு பதிலாக யாரை புகழ்றாங்கன்னா மாயாவை புகழ்றாங்க. அடே மெடிக்கல் ரூமுக்குள்ள நீங்க அடிக்கடி போய்க்குள்ளேயே எங்களுக்கு தெரியும்டா. ஸோ மாயாகாசனோட ஆளு. ஸோ மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து உங்களுக்கு நீங்க வெளியில வந்தோன்னே உங்களுக்கு கவனிக்கப்படும், உங்களுக்கு இந்த படத்துல சான்சஸ் தரப்படும். கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. அர்ச்சனா இல்லைன்னா சில வேளை நீங்க கூட டைட்டில் வின் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லி அப்படியே வந்து சொம்பு தூக்குறானுங்க பாருங்க மாயாக்கு. அப்பா சாமி, இந்த விஜயவர்மா இருக்கான் பாருங்க. எனக்கு அவன் ஓகே விடுங்க. விஜயவர்மாவோட ஃப்ரெண்டு இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள உயர் பதவியில இருக்கு பிக் பாஸ் டீமில். அதனாலதான் அந்த ஆள் திரும்ப வந்தான், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன் தான் மாயா. ஸோ அப்போ எல்லாருக்குமே தெரியும் கமல் வந்து மாயாக்கு அடிமைன்னு. அப்ப மாயாக்கு நம்ம அடிமையா இருந்தா நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறம் படங்கள் கிடைக்கும், அப்புறம் நிறைய கிடைக்கும். அப்ப அதனாலேயே ஒட்டுமொத்த பயல்களும் எவ்வளவு தூரம் மாயாக்கு அடிமைத்தனம் பண்ணாங்க அப்படி என்பதை நீங்க இன்னைக்கு லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பா தவறாம எபிசோட்ல வரும். அத்தனை பயல்களும் மாயாவுக்கு வந்து என்ன சொல்லலாம், அடிமைத்தனத்தின் உச்சம், சரிங்களா? போடுறானுங்க. இந்த பூர்ணிமா வந்து கமலோட எபிசோட்ல பேசிச்சுல, எனக்கு அப்படி மரியாதை கிடைச்சிது, இப்படி மரியாதை கிடைச்சிது, செருப்படி கிடைச்சது மரியாதை இருந்துச்சு. அப்ப அதே மாதிரி தான் இங்க ஒரு கான்செப்ட். இந்த மாயாவை ஊரே வெறுக்குது. இந்த மாயா என்டர்டெய்னிங் பண்ணாங்களான்னா சத்தியமா இல்ல. மாயா தனித்து எதுவுமே பண்ணல. மாயாக்கு துணையா Kamal Haasan, Bigg Boss team, big பாஸுக்குள்ள இருக்க அவங்களோட ஃப்ரெண்டு, இவங்களோட துணையா தான் இவ்வளவு நாள் இருந்துச்சு. மக்கள் ஓட்டும் போடல, ஒண்ணுமே போடல. அப்ப 5 வயது குழந்தைங்க கூட மாயானா ஜீரோன்னு தெரியும். ஆனா இவனுங்க வந்து மாயாவை போடுறாங்க. அதே நேரத்துல இந்த பிக் பாஸ் வீட்டுல உள்ளுக்குள்ள வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் அவங்களுடைய 100% பெஸ்ட்டை வந்து கொடுத்திருக்காங்க. அவங்க பண்ண ஈஸ்வரி கேரக்டரா இருக்கட்டும், நிக்ஷனை எதிர்த்ததா இருக்கட்டும், எல்லாத்தையும் விட அந்த புள்ளி கேங்க ஓட விட்டதா இருக்கட்டும், மரியாதை உங்களுக்கு உங்கட அப்படின்னு அர்ச்சனான்னா ஒவ்வொரு ஒரு வீக்கும் அவங்கவுங்க பண்ண விடயங்கள் நமக்கு ஞாபகத்துல இருக்கும். அந்த டோல் டாஸ்கா இருக்கட்டும், அந்த டான்ஸா இருக்கட்டும், எல்லாமே பாடல்கள் அர்ச்சனா அவர்கள் பண்ண பாடல்களா இருக்கட்டும். ஸோ அர்ச்சனான்னா ஒரு மெமரிஸ் நமக்கு இருக்கு. ஆனா மாயான்னா நம்ம தேட வேண்டியதான் இருக்கு. அந்த பாவம் மட்டும்தான் ஞாபகத்துல வரும், அந்த ஸ்ட்ரைக் இது. அதை கூட விஜய்வர்மா பெருமையா சொல்றான், மாயா ஜீனியஸ், அந்த ஸ்ட்ரைக் மீட்டர் பண்ணது ஜீனியஸ் மட்டும் போடுறான். தம்பி வெளியில பாப்பா, மக்கள் வந்து உனக்கு ஓகே சரிங்களா? ஸோ ப்ரீ பிளானட்டா மாயாக்கு இவங்க அடிமைத்தனம் பண்ணது தெரிஞ்சுது. அதே நேரத்தில் ப்ரீ பிளானட்டா இவங்க அர்ச்சனா அவர்களை எவ்வளவு தூரம் மனதளவில் வீக்காக்க முடியுமோ, அவங்கள கோவப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒன்னே ஒன்று தெரியல, என்ன அப்படின்னா அவங்க மனசை நோகடிக்கிறது அர்ச்சனாவோட மனசை மட்டுமில்ல, வெளியில பார்த்து கொண்டிருக்க கோடிக்கணக்கான மக்களோட மனதை வந்து இந்த விஜய்வர்மா, தினேஷ், விஷ்ணு, மணி, மாயா இவங்கெல்லாம் நோகடிச்சிருக்காங்க. அதற்கான விளைவு காலம் பதில் சொல்லும். சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா இடத்துல நான் எல்லாம் இருந்திருந்தா நம்ம குழம்பியே போயிருப்போம். சரிங்களா? நம்ம அவ்வளோ மென்டல் டார்ச்சரா இருக்கும். அப்ப அந்த பொண்ணு ஒரு டைம்ல நான் இவங்களை மாதிரி கேவலமா பேச விரும்பல பிக் பாஸ் அப்படின்னு போட்டு போக, பிக் பாஸ் திரும்ப கால் பண்ணி இல்லை நீங்க பேசுங்க அப்படின்னு விட்டாரு. பிக் பாஸ் நினைச்சாரு அர்ச்சனா அவர்கள் எமோஷனல் ஆகி ஏதாவது தப்பா பேசுவாங்க, இல்ல ஏதாவது சண்டை பிடிப்பாங்க, இல்ல நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு தான் பிக் பாஸே எதிர்பார்த்தது. அங்க வச்சாங்க தலைவி ட்விஸ்ட் செருப்படி. என்ன அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த டாஸ்க் பண்றாங்க. அவங்க சொன்னாங்க 5 பேருக்கும் செருப்படி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா மாயாக்கு டபுள் ஃபேஸ் இருக்கு. உலக மக்கள் அறிந்ததை அங்க இருந்து அவங்க சொல்றாங்க பாருங்க, மாயாக்கு டபுள் ஃபேஸ் இருக்கு, ஆனா எனக்கு அப்படி இல்லை, அந்த அர்ச்சனா ஒரே ஒரு ஃபேஸ் தான். சபாஷ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஆளோட தான் இருப்பாரு, அவர் இண்டிவிஜுவலா எதுவும் பண்ணல அப்படின்னு. சத்தியமா உண்மை. ரவீனா இருக்கைக்குள்ள ரவீனாக்கு சொம்பா தான் மணி இருந்தாரு, ரவீனாக்கு அடிமையா தான் மணி இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட தான் சுத்தி கொண்டிருக்காரு. மணியை வந்து தனித்து பார்க்க முடியல. சோ அர்ச்சனா சொன்னாங்க மணி தனி ஒரு ஆளோட தான் இருந்தாரு, பட் நான் எல்லாரோடையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், என்னுடைய இண்டிவிஜுவாலிட்டியை நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு 100% உண்மை. அடுத்தது விஜயவர்மாக்கு அர்ச்சனா கொடுத்த செருப்படி, வீக்கெண்ட் மட்டும்தான் பேசுவாரு அப்படின்னு 100% உண்மை. ஏன்னா கமல்ஹாசன் சொல்லி கொடுத்ததை அவர் அப்படியே பேசுவார், அதுவும் மாயாக்கு சொம்பா தான் இருப்பாரு. அர்ச்சனா அவர்கள் சொன்னாங்க விஜயவர்மா வீக்கெண்ட் மட்டும்தான் பேசுவாரு, நான் எல்லா நாளும் பேசுவேன், பேசியிருக்கேன் அப்படின்னு. அடுத்தது விஷ்ணுக்கு பச்சோந்தி, அவர் வந்து ஆட்களை யூஸ் பண்ணுவாரு, அப்பப்ப மாறிக்குவாருன்னு. நான் அப்படி மாறினது இல்லைன்னு 100% உண்மை அர்ச்சனா அவர்கள் விஷ்ணுவை பற்றி சொன்னது. அடுத்தது தினேஷுக்கு பேக்கேஜ் வச்சு சுத்துறது, வன்மத்தை வச்சு சுத்துறது, எனக்கு எந்த இதுவுமே இல்லைன்னு அர்ச்சனா அவர்கள் சொன்ன அந்த 5 ரீசனையும் இவங்க தினேஷை பத்தி, விஷ்ணுவை பத்தி, விஜயை பத்தி, அப்புறம் வந்து மணியை பத்தி, மாயா பத்தி சொன்ன 5ஐயும் அவங்க அங்க நிகழ்த்தி இருக்காங்க. இத்தனை நாட்கள் இந்த மாயா, மணி, விஜய், விஷ்ணு, தினேஷ் என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை அர்ச்சனா அவர்கள் சொன்னார்கள். அதே போல அவங்கள போல கேவலமா நான் பண்ணல, நான் இப்படிதான் பண்ணியிருக்கேன் அப்படி என்பதை சொன்னது நாங்கள் பார்த்திருக்கோம். 100% அர்ச்சனா அவர்கள் சொன்னது கரெக்ட், தரமான செருப்படி. இதனால் தான் இந்த தெளிவான பேச்சு, இந்த தெளிவான சிந்தனையால் தான் அர்ச்சனா அவர்களை கோடி பேர் ரசிக்கிறாங்க. சரிங்களா? தலைவி rock, she is the only one deserve the title. So இது லைவ்ல நடந்த விடயம் மக்களே. ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஓட் ஃபார் அர்ச்சனா, ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க, மிஸ் கால் ஓட்டை போடுங்க, அதுக்கப்புறம் அன்அஃபிஷியலையும் ஓட்டை வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? She is the only one deserve the title. இப்பயே எவ்வளவு தூரம் பொங்குறானுங்களே, அந்த டைட்டில் வின்னிங் மொமெண்ட்ல என்ன பண்ணுவானுங்க, மண்டையை வெடிச்சிருமில்ல அவங்களுக்கு. <laughs> ஓகே மக்களே, நன்றி.